கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போமா? இரண்டு நாளாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது. அப்பொழுது செமாயா தீர்க்கதரிசி ரெகொபெயாம் இடத்திற்கும் சீஷாக்கு நிமித்தம் எருசலேமிலே வந்து கூடியிருக்கிற யூதாவின் பிரபுக்களின் இடத்துக்கும் வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் என்னை விட்டுவிட்டீர்கள், ஆகையால் நான் உங்களையும் சீசாக்கின் கையிலே விழும்படி விட்டுவிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. கர்த்தருடைய சத்தம் என்ன வருதான், நீங்க என்ன விட்டுட்டீங்க, அதனால நானும் உங்களை எதிராளி கையில விட்டுட்டேன். எவ்வளவு அருமையா ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு நான் ஆண்டவரை விடாதிருக்கக்கூடிய அளவிற்கு நான் என்னை பழக்கிக் கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவரை விடாதிருக்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவருடைய ஒரு பெரிய மன பாரம், அவரே சொல்கிறார், நீங்க என்ன விட்டுட்டீங்க ஐயா, அதனால நானும் உங்களை நீங்க யாருக்கு பயப்படுகிறீர்களோ அவர்களுடைய கையில நான் விட்டு விடுகிறேன். அப்போ ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் உம்மை விட்டு விடாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். தினம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை விட்டு நம்ம தூரம் போயிடக்கூடாது, ஆண்டவரை விட்டு சோரம் போயிடக்கூடாது. ஆண்டவரை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தினால் நம்மை வழிநடத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை ரொம்ப ஆச்சரியமாக வழிநடத்துகிறவர், ரொம்ப நேர்த்தியாக வழிநடத்துகிறவர். ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறேனா அல்லது அவரை விட்டு விட்டேனா? இப்படி நம்ம கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நம்மை செப்பனிட்டுக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. நான் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டு விடுவார் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், யாருக்கு பயப்படுகிறோமோ அவர்களிடத்துல விட்டு விடுவார், அவர்களிடத்துல அடிமையாக்கி விடுவார், அவர்களிடத்துல ஒப்புவித்து விடுவார். பிறகு நம்ம குய்யோ முறையோ என்று ஐயோ இப்படி ஆகிப்போச்சேன்னு நம்ம ஒப்பாரி வைக்க வேண்டியதுதான். அப்ப ஆண்டவர் நம்மை விட்டு விடாதபடி நான் காக்கப்பட அவரை உறுதியாக பற்றி கொள்வோம். நல்ல ஆண்டவரே, உமையே பற்றி கொண்டு வாழ்வதற்குரிய பலனை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.